Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி வந்து சிவப்பு அரிசியை வச்சு புட்டு, இடியப்பம், உப்பு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சிவப்பு அரிசி வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே கிடைக்கிது. அரை கிலோ நாற்பத்தி ஒம்பது ரூபாயின்னு நான் வாங்கினேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிறேங்க. ஊற வச்சுட்டு தண்ணியை நல்லா இருத்துட்டு ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்ல வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சு ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லாட்டினா மிக்சிலேயே அரைச்சிக்கலாம். வெயில் இல்லாட்டினா வீட்டில் காய வச்சு மிக்சியில் அரைச்சிட்டு சலிச்சிட்டு வறுத்து ஸ்டோர் பண்ணோம்னா ஆறு மாதம் வரை கெட்டே போகாது. சலிச்சதும் கீழே வந்து நல்லா மாவாகவும் மீதம் இருக்க இந்த மாதிரி இருக்கும். இந்த மாவை நம்ம வந்துட்டு கொஞ்சம் ஈரமாக இருக்கும், அதனால வறுத்துக்கிடலாம். வறுத்து ஸ்டோர் பண்ணும்போது ஆறு மாதம் வரை கெட்டே போகாது. அகலமான கடாயாக அடி கனமான கடாயாக எடுத்துக்கிறேங்க. இந்த சலிச்ச மாவை கடாயில் சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கிறேங்க. வறுக்கும்போது நல்லா வாசனை வரும், பொழு பொழுன்னு ஆயிரும். மாவை எடுத்து இந்த மாதிரி இழுக்க வந்துச்சுன்னா சூப்பராக வறுத்துருச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேங்க. இந்த மாவுலேருந்து இடியப்பம், கொழுக்கட்டை, புட்டு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நம்ம அந்த சலிச்ச மாவு கூட ரெண்டு ஸ்பூன் அந்த மாவையும் சேர்த்துட்டு அடுத்து சுடுதண்ணியில் உப்பு சேர்த்து வச்சுருக்கேன். இதை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பிசைஞ்சுக்கிறேங்க. பிசைஞ்சிட்டு நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்க. அடுத்து வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் ரெடி பண்ண புட்டு மாவை இது கூட சேர்த்துக்கிறேங்க. மாவு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்ல வாசனையாக பொழு பொழுன்னு வெந்து வந்திருக்கு. இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது கூட கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு, அடுத்து இது கூட நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் கூட சேர்த்தாலும் சூப்பராக இருக்கும். அடுத்து துருகிய தேங்காய் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். கமகமனு சூப்பரான புட்டு ரெட் ரைஸை யூஸ் பண்ணி சூப்பரான மாவு ரெடி பண்ணோம். அதிலேருந்து புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருக்கோம். Nithilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. கூடவே பெல் ஐக்கானே அழுத்துங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் கொடுங்க. அடுத்து வந்து இந்த மாதிரி சின்ன பவுல் இரு வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த இதில் புட்டு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்தோம்னா குழந்தைங்க ஜாலியாக சூப்பராக சாப்பிடுவாங்க. அடுத்து இடியப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ரெடி பண்ண மாவுலேருந்து ரெண்டு கப்பு மாவு எடுத்திருக்கேன். அது அடுத்து நெய் சேர்த்துக்கிறேன். அடுத்து சூடான சுடுதண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நான் வந்து இந்த ரெட் ரைஸ் மாவு மட்டும் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு இருந்தால் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பதமாக பிசைஞ்சதுக்கப்புறம் இடியப்ப அச்சில் சேர்த்து மாவை நல்லா பிழிஞ்சிக்கிறங்க. பிழிஞ்சதுக்கப்புறம் தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் ரெடி பண்ண இடியப்பத்தை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நல்ல வாசனையாக இருக்குது. வெந்துருச்சுன்னா கையில் ஒட்டாமல் வரும் பாருங்கள். இப்போ எடுத்து சர்வ் பண்ணலாம். கமகமனு வாசனையான ரெட் ரைஸ் இடியப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து குருமா கூட சர்வ் பண்ணுறேன். சூப்பராக இருந்தது, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்து இந்த மாவுலேயே உப்பு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு கால் டீஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை மிளகா ரெண்டு, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறங்க. இந்த மாதிரி முழு உளுந்து, கடலைப்பருப்பு இந்த மாதிரி சேர்த்து செய்வது சூப்பராக இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருகிய தேங்காய் சேர்த்துக்கிறேங்க. கொத்தமல்லி இலையை கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஃபைனலாக ஒரு கப்பு மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு கப்பு மாவு இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி தண்ணி கொதித்து மாவு சேர்க்கும்போது நல்லா வெந்துடும் மாவு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறங்க. திட்டு திட்டாக இல்லாமல் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் கையில் நல்லா ஈவனாக மசிச்சு விட்டுக்கிறங்க. அப்போ தான் சாஃப்டாக கிடைக்கும் உப்பு உருண்டை நம்மளுக்கு. மாவு வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நல்லா கையில் பிசைஞ்சாச்சு. பிசைஞ்ச மாவுலேருந்து குட்டி குட்டி உருண்டையாக உருட்டிக்கிறங்க. இந்த மாதிரி உருட்டி பாத்திரத்தில் வேக வைக்க போகிறோம். எல்லா மாவையும் நல்லா உருட்டியாச்சு. இட்லி தட்டில் வேக வைக்க போகிறேன். துணி சேர்த்துருக்கேன். தண்ணி இட்லி பாத்திரத்தில் ஊற்றி நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் ரெடி பண்ண அந்த கொழுக்கட்டையை சேர்த்துட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். ரெட் ரைஸை யூஸ் பண்ணி சூப்பரான உப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது சட்னி, சாம்பார், இட்லி பொடி இதுகளோடு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.